இது ரொம்ப முக்கியம் எங்களுக்கு. எதுக்காக முக்கியம்னா, இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்ட்டு யுனைடெட் நேஷன்ஸ் ஆரம்பித்து ஒரு பெரிய கூத்து ஆடிட்டு
இது வந்து அந்த ஒரிஜினாலிட்டியை வந்து கொடுக்க மாட்டேங்குது. ஸோ நீங்கள் எல்லாம் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி பண்ணுறீங்க, ஃபீல் பண்ணி பண்ணணும், ஓகேங்களா? இந்த கை இப்படி போகிறது, ஓகே, இந்த நாக்கை வந்து மடிச்சுக்கிறது.
அவர் பண்ணிகிட்டே இருந்தார், நடுவில் கேப் விட்டார், மறுபடியும் ஆரம்பித்தார், இப்போ மறுபடியும் ஆரம்பிக்கிறேன்றாரு.
விதை இறையாண்மை என்ற தலைப்பில் பேச அழைக்கிறோம்.
மெய்யூர் பாஸ்கர் ஐயா அவர்களின் புதல்வன் மேடைக்கு வரவும். ரொம்ப சிறப்பாக வேலை செஞ்சுட்டே இருந்தார். இப்போ சமீப காலமாக உடல்நிலை காரணமாக உயிருக்கு நேரிடுறது. அவருடைய புதல்வரை ஊக்குவிக்கும் விதமாக இந்த இயற்கை விவசாயத்துக்கு சிறந்த இளம் விவசாயி விருதினை வழங்குகிறோம்.